தமிழ்வனத்தின் கனிவான இதயங்களுக்கு தமிழ்வனத்தின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட தலைப்பு ரகுவின் பயணம். ரகு தன்னோட அலுவலக பணியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கான். அப்படி போகும்போது அவன் மனசுல பல குழப்பங்களும் கவலைகளும் நிறைஞ்சிருக்கு. ரகுவோட மனசுல என்ன கவலை குழப்பங்கள் அப்படின்னா, ரகுவை நிறைய பேர் வாழ்க்கையில ஏமாத்திருக்காங்க, நிறைய விதத்துல துரோகம் பண்ணிருக்காங்க. ஆனா எல்லாத்தையும் கடந்து ரகு ஒரு வழியா மேல வரணும் அப்படிங்கறது தான் அவனோட எண்ணம். இது வரைக்கும் அவனுக்கு எல்லாமே நெகட்டிவா தான் நடந்திருக்கு. இப்படி யோசிச்சுக்கிட்டே நடந்து வீட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்கான். வர வழியில ஒரு கார் வர்றத பாக்குறான். அந்த கார் நிறுத்தி அந்த டிரைவர் கிட்ட, என்னை வீட்டு வரைக்கும் கொண்டு வந்து விட முடியுமா? நீங்க கேக்குற பணத்தை நான் கொடுக்குறேன், ரொம்ப சோர்வா இருக்கிறதுனால என்னால நடந்து போக முடியல அப்படின்னு சொல்றான். சரின்னு சொல்லிட்டு அந்த கார் டிரைவர் தன்னோட கார்ல ரகுவை ஏத்திக்கிறாரு. கார் கொஞ்ச தூரம் போனதும் ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஆனா அதையும் கார் டிரைவர் பொறுமையோட இறங்கி அதை தடுத்து நிறுத்திட்டு திரும்பவும் காரை எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. ரகுக்கு கோபமா வருது. என்ன இது, போற வழியில ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி இருந்தது, நல்ல வேளை இவர் காப்பாத்திட்டாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தன்னோட பயணத்துல மூழ்கிடுறான். அடுத்த கொஞ்ச தூரத்துல ஒரு நாய் கீழே விழுந்து மயங்கி கிடக்கு. அதை பார்த்ததும் கார் டிரைவர் இறங்கி ஓரமா அந்த நாயை எடுத்து தண்ணி குடிக்க வச்சு விட்டுட்டு வராரு. ஒரு வழியா கார் டிரைவர் எல்லா தடங்களையும் கடந்து ரகுவை கொண்டு வந்து வீட்டுல விட்டுறாரு. ரகு பணம் கொடுக்கும்போது கார் டிரைவர் கிட்ட, ஐயா நீங்க எப்படி இவ்வளவு பொறுமையா இருக்கீங்க, எனக்கோ ரொம்ப கோவமா வருது, ஆத்திரமா வருது, எதையாவது தூக்கி போட்டு உடைக்கலாம் போல இருக்கு. வாழ்க்கையில நிறைய பேர் என்னை ஏமாத்திருக்காங்க, எனக்கு துரோகம் பண்ணிருக்காங்க, எனக்கு அதுல இருந்து வெளியில வர ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த டிரைவர், நம்ம போற வழியில நிறைய தடங்கல்கள் வரும்பா, அதையெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது, நாம எதுக்காக எங்க போறோமோ அதுல மட்டும்தான் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நாம வெற்றி பெறுவதற்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில நிறைய தடங்கல்கள் வரும். எல்லாத்தையும் தகர்த்து எரிஞ்சிட்டு நாம தான் நம்மளோட வெற்றியை நோக்கி போகணும். இந்த வீடியோல சொல்லப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன்ல ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும்.